கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 146:3 பிரபுக்களையும் இரட்சிக்கத்திராணியில்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இதில் அவர் சொல்லும்போது பிரபுக்களையும் இரட்சிக்கத்திராணியில்லாத மனுபுத்திரனை நம்பாதேயுங்கள். மனுஷனை நம்பாதுங்க, கர்த்தரை நம்புங்கன்னு சொல்றாங்க. மனுஷன் சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. வியாதியாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருந்தாலுமே நம்ம முதல்ல மனுஷன் ரீதியாக எல்லாரையும் சார்ந்திருப்போம். எனக்கு அவர் இருக்கார், ஒருத்தங்க பெரிய பெரிய லெவலில் இருப்பாங்கன்னா ஒரு இந்த காரியம் இந்த எம்எல்ஏ பிடிச்சா நடக்கும், இப்படி ஒவ்வொரு காரியம் நம்ம அவங்கவுங்க லெவலுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு இதுலேருந்து கவுன்சிலர்லேருந்து மேலே வர அவங்கவுங்களுடைய சமூக அவங்களுடைய இதை பொறுத்து அவங்க யார் எத்தனை பேராக வந்து மனுஷ புத்திரா தெரியுமோ அதை பொறுத்து அவங்க போவாங்க. ஆனால் சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, முடியாது. கடைசி ஆண்டவரேன்னு வந்து சரண்டர் ஆவாங்க, ஆண்டவர் சரண்டர் ஆவாங்க. ஆனால் அது முதல்ல நம்ம ஆண்டவரோட சரண்டர் ஆகணும்னா அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தான் சொல்றாரு, ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரன் எல்லாம் அவன் ஜஸ்ட் ஒரு சின்ன காரியத்தை அவங்க ஒரு காரியத்துக்கு போயிருப்பீங்க, ஸோ ஓகே இருக்கும். ஆனால் எல்லா காரியமும் மனுபுத்திரன் முடியாது. அதான் மொத்தத்தில் மனுபுத்திரன். ஆனால் கர்த்தரால் எல்லாம் ஆக முடியும். அப்போ ஸோ நம்ம வந்து ஒரு உலக ரீதியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது சில மனுஷன்ட்ட நம்ம சில பொய்தான் ஆகணும். நம்ம வந்து ஒரு உலகத்துள் இருக்கோம், ஆனால் ஒரு மனுஷன்ட்ட போகிறோம், சில காரியங்கள் செய்கிறோம், செய்யுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நம்பிக்கை யார் மேலே இருக்குது? நம்பிக்கை யார் மேலே இருக்குது? நீ கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்குன்னா உங்களோட நட உட பேச்சு எல்லாமே கர்த்தரை சார்ந்தா இருக்கும். உங்க பேச்சு எப்பவுமே கர்த்தரை சார்ந்தா இருக்கும். கர்த்தரை உயர்த்த கூட எவ்வளோ பொருளாதார நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கலாம், எல்லாம் பெரிய எந்த லெவலில் இருந்தாலுமே எப்பவுமே நீ கர்த்தரை உயர்த்த பேசிக்கோங்க. இருதயத்து கர்த்தரை உயர்த்த போட்டுருவோம். நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு பேச்சிலே வந்துடும், நான் எனக்கு இவர் இருக்கார், அவர் இருக்கார், இந்த மாதிரி வந்துடும். அப்படி சொல்லும்போது வாழ்க்கையில அந்த அந்த ஒரு முடிவு தேவ ஆசீர்வாதம் பெற முடியாது. இப்போ நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி காரியங்கள் நம்ம எப்படி இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்போம். இனி உள்ள காரியங்கள்ல இனி வர நாட்கள் எல்லா விஷயத்துலையுமே கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைப்போம். எல்லா காரியத்திலையுமே அவரை முன்ன வைப்போம். நீங்க எவ்வளோ பெரிய ஆளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, பெரிய பெரிய நாட்டின் அதிபர், நாட்டின் தலைவரே தெரிஞ்சிருந்தாலுமே கர்த்தரை சார்ந்துட்டு நீங்க இருந்தா சில சில டைம்ல பெரிய பெரிய லெவலில் மனுஷன் மூலம் சில காரியம் நடக்கும். பைபிளே இருக்கு, இயேசுவாலும் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகம் விருத்தி அடைந்தார். அந்த தயவுனால் நீங்க காரியம் செய்யலாம். ஆனா நம்பிக்கை யார் மேல இருக்கு? கர்த்தர் மேல் இருக்கு. கர்த்தர் மேல் இருக்கும்போது அது இது இவங்க வச்சு நடத்துவார், இல்ல வேற ஒரு நபர் வச்சு நடத்துவார், யாருக்கு ஒன்றும் கர்த்தர் நடத்த முடியும். அந்த நம்பிக்கையான கர்த்தர் மேல் இருக்கு. அப்படி ஒரு கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்ச வாழ்க்கைக்கு வருவோம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த தேவன் நம்ம பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.